சரி செங்கோட்டையின் அவருக்கு டெல்லிக்கு போயிருக்காரு அப்படின்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும் அவங்க ஏற்கனவே நேற்று அவங்க கொடுத்த செய்தி ரிஷிகேசிக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ போற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் எனக்கும் தெரியும் அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது கூட்டணி கட்சிகள் வந்து கூறு போடுறதுதான் பாஜக வழக்கம் அப்படின்னு சொல்லி செல்ல பிறந்த காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் ஆட்சி செய்யும் போது தொண்ணூறு தடவை ஆட்சியை கலைச்சிருக்காங்க எல்லா மாநிலங்களுடைய ஆட்சியை வந்து தொண்ணூறு தடவை கலைச்சிருக்காங்க அது காங்கிரஸ் கட்சியினுடைய வழக்கம் அது இருக்கும் எங்களுடைய வழக்கம் அது இல்ல இன்னைக்கு நாங்க வந்து ஆல் இண்டியாவில கூட்டணிக்கு எல்லாம் முக்கிய மந்திரி எல்லாம் கொடுத்திருக்கிறது எங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய மந்திரி சபையில கூட்டணி எல்லாம் கொடுத்திருக்காங்க அந்த கூட்டணியை வளர்க்கிறது தான் எங்களது நோக்கமே தவிர அவர் சொல்ற மாதிரி காங்கிரஸ் கட்சி நாட்டை துண்டாடுற கட்சி காங்கிரஸ் கட்சி சார் முதலமைச்சர் வந்து வெளிநாடு போயிட்டு வந்து பதினஞ்சாயிரம் கோடிக்கு அதிகமா முதலீடு ஏற்கப்படுறது பெருமையா பேசிக்க அது நான் ஏற்கனவே போன அன்னைக்கு கொடுத்தேன் அவங்க வந்து எம்ஓஇ போட்டிருந்தா சொல்லியிருந்தாங்க அதுல பாத்தீங்கன்னா ஏற்கனவே நாட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு மூணு கம்பெனியை தான் அதுல சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க ஏற்கனவே இதுவரைக்கும் போனதில் வந்து வெள்ளை அறிக்கை வந்தோம் எந்தெந்த கம்பெனி நாட்டில் இருந்துச்சு நீங்க போய் எந்த எம்ஓ போட்டிருக்கீங்க எம்ஓய் போட்ட இதெல்லாம் நீங்க நாட்டில் நடைமுறைப்படுத்திருக்கீங்க அப்படிங்கறத முதலமைச்சர் நாங்க ஏற்கனவே கேட்டிருந்தோம் ஒரு வெள்ளை அறிக்கை விருப்பம் அவங்க சும்மா அந்த பதிவு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க தேவையா வேற பெருசா எதுவும் கொண்டு வந்த மாதிரி தெரியல சார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மத்திய அமைச்சர் வந்து அதிமுக முயற்சி இருக்கா அப்போ வந்து அது சரியா இதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு

ரெண்டாயிரத்தி பதினாறு இதெல்லாம் பேசி வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை இப்ப அடுத்தாலும் என்ன நடக்கணும் அப்படிங்கறதம் அதாவது என்னன்னா நான் ஏற்கனவே தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எல்லாரும் ஒன்னும் சேரணும் அப்படின்னு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன் தேவைப்பட்டா நேற்று முன்தினம்

தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் துப்புரவு பணியாளர் வேலை செய்கிறார்களோ அதாவது அவர்களை நிரந்தரமாக்குவோம் என்பது அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க தேர்தல் அறிக்கையை சொல்லியிருந்தா துப்புரவு பணியாளர் கேட்டாங்க தொடர்ந்து அவங்க சென்னையில வந்து உண்ணாவிரதம் அந்த உண்ணாவிரத எந்த இடத்தையும் மாத்தினாங்க அது மதுரையில போராட்டம் நடத்தினா அதையும் பண்ணாங்க இந்த அரசாங்கம் வந்து போராடுகிறவர்களையும் கேள்வி கேட்கிறவர்களையும் நசுக்க அரசாங்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கு உதாரணத்துக்கு எங்களுடைய சிறுபான்மை அணியினுடைய வேறொரு இப்ராஹிம் அவர் வந்து ஒரு மருத்துவமனையில போய் கிட்னி டிரான்ஸ்லேட்டர் பண்றதுக்கு என்ன முறை வழிமுறை கேட்டு தான் போயிருக்காரு வேற எந்த விதமான அவர் முறையில் போராடல தனியா தான் போயிருக்காரு கிட்னி டிரான்ஸ்லாண்ட் பண்றதுக்கு என்ன முறை இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே உடனடியாக அவர் பல்வேறு வழக்குகளை பதிவு செஞ்சு அவர் அங்கிருந்து நேற்று சிறையில் அடைச்சு இன்னைக்கு கடலூர் சிறைக்கு கொண்டு போறாங்க

சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் உறுதியாக இன்று மாலை வெற்றி பெறுவார்கள் திமுக கூட்டணி வலுவா இருக்கு தினமருல ஒரு கருத்து அதை பத்தி எனக்கு தெரியாது நான் தினமும் செங்கோட்டையில் இல்ல எனக்கு அந்த தகவல் வரல

அவர் கட்சியில இருந்து அவர் வந்து இன்னைக்கு நீக்கி ஆனா எங்களை பொறுத்தவரை என்னன்னா எல்லாரும் ஒண்ணு சேரணும் சொல்லுவோம் அவங்க அண்ணா தூங்க நீக்கணும் நாங்க உடனடியாக போய் சந்திக்க முடியாது நான் கண்டிப்பா டெல்லிக்கு போறேன் பதினொன்றாம் தேதி அவர் எங்க இருக்காரு தெரியல கேட்டு சொல்லுங்க அதுக்கப்புறம்

சீனுன்னு எழுதிட்டு நத்துனா இனிக்காது அது நடைமுறையை கொண்டு வரணும்